கார்த்திக் தீபா சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. பாட்டி வந்து கார்த்திக் வந்து பாலில் கலந்து கொடுத்து தீபா ரூமுக்கு அனுப்பி விட்றாங்க. தீபா எல்லாத்துக்கும் நீ வந்து ரெடியாக இரு, இன்றைக்கி உங்கள் இத்தனை நாள் வந்து நீங்கள் வாழாமல் இருந்ததே தப்பு, என் என் மூலமாக இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு பேருக்கும் உள்ள நல்லது நடக்கும், இது வரைக்கும் நீங்கள் பேசின வரைக்கும் போகிறோம், இனிமேல் நீங்கள் பேசக்கூடாது, நானும் எனக்கும் இப்போ கொள்ளு பேத்தி பேரனெல்லாம் பார்க்கணுன்னு ஆசை இருக்காதா அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு ஃபோனை வச்சிடுறாங்க. அப்போன்னு பார்த்து தீபா வந்து என்ன இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னோன்னா கார்த்தி வந்து கரெக்டாக வராங்க உள்ள. கார்த்திக் சார் வந்து கதவை தட்டிகிட்டு இருக்காங்கக்கா, எதுவாக இருந்தாலும் நான் அப்புறம் கூப்பிட்றேன் அப்படின்னோடனே சரி சரி வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு க நான் போய் கதவை திறக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வை, இனிமேல் எங்கே ஃபோனை எடுக்க போகிறான்னு பாட்டி கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. கதவை திறந்தோடனே கார்த்திக் வந்து வராங்க. வந்தோடனே வந்து பெட்டில் வந்து உட்காந்துக்கிறாங்க. உட்காந்துட்டு என்ன என்னென்னமோ சொன்னாங்க அப்படின்ட்டு பதற்றத்தில் தீபா வந்து உட்காடுறாங்க மெத்து மெத்தையில். கரெக்டாக வந்து கார்த்தி வந்து கேட்குறாங்க, என்னங்க ரூம் ஸ்ப்ரேலாம் நல்லா இருக்குது போல், வாசனையாக இருக்குது அப்படின்னோன்னா, ஆமாம் சார் இப்போ புதுசாக ஒரு ரூம் ஸ்ப்ரே அடிச்சிருக்கேன் அப்படின்னோன்னா கார்த்தி வந்து உடம்பு கை காலெல்லாம் சோம்பல் முறிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே தீபா வந்து இன்னும் வெக்கப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக வந்து கார்த்தி வந்து எந்திரிச்சோன்னே தீபாவும் பதட்டத்தில் எந்திரிக்கிறாங்க. என்ன சார் ஒன்றும் இல்லையே அப்படின்ட்டு கார்த்தி வந்து நடக்க நடக்க தீபாவும் அப்படியே பின்னாடியே வந்து நடந்து கரெக்டாக கண்ணாடி பின்னாடி வந்து சாஞ்சிடுறாங்க. சாஞ்சோன்னே வந்து ஒரே குளிராக இருக்குல்ல இன்றைக்கி அப்படின்னு சொன்னோன்னே என்ன சார் ஆமாம் அப்படின்னு தீபா வந்து சொல்கிறாங்க. டக்குன்னு வந்து கார்த்திக் கிட்டக்க வந்தோடனே மூஞ்சி ஃபேஸை திருப்பிக்கிறாங்க தீபா, கிஸ் பண்ண தான் வராங்கன்னு நினச்சிட்டு. அப்போன்னு பார்த்தா கரெக்டாக வந்து கார்த்தி வந்து பீரோவை திறந்துட்டு, என்னாச்சு தீபா கண்ணை மூடிக்கிட்டீங்க? அது ஒன்றும் இல்லை, இந்த ஹாட் வாட்டர் குளிருது இல்லை, அதுக்காக இந்த கிட்டரில் வந்து போட்டால் சூடாக இருக்கும்ல சாப்பிட்லான்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அந்த கிட்டரை வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. எடுத்துகிட்டு போனோடனே தீபா வந்து ஐயோ பாட்டி என்னென்னமோ சொன்னாங்க, ஆனால் கார்த்திக் சார் வந்து என்ன சுடுதண்ணி வச்சு குடிச்சிக்கிட்டு இருக்காப்புல, என்னமோ சரி நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போய் கிளாஸ் ஒன்று கேட்குறாங்க தீபா கிட்ட. மெத்தையில் உட்காந்துட்டு அதுக்கு சுடு தண்ணியை வந்து குடிச்சிட்டு அப்படியே படுத்து தூங்கிடுறாங்க. தீபா வந்து ஒரே யோசனையாக இருக்குது. அதானே பார்த்தேன் கார்த்திக் சாராவது ஏதாவது ஏதோ பால் மாறி இருக்க போகுதுன்னு மட்டும் தீபா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அதே சமயத்தில் அந்த பக்கம் பார்த்தாங்கன்னா வந்து மீனாட்சியும் பாட்டியும் ரொம்ப டென்ஷனில் இருக்காங்க. என்ன ஆச்சுன்னே தெரியலையே அப்படின்னு பதட்டப்படுற தீபாவுக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணி பாரு, நிச்சயமாக ஃபோனை எடுக்க மாட்டான், இல்லை பாட்டி ஒரு தடவை மிஸ் கால் கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. மீனாட்சி வந்து மிஸ் கால் கொடுக்குறாங்க. மிஸ் கால் கொடுத்தோன்னே தீபா வந்து டக்குன்னு கார்த்தி வந்து இந்த பக்கம் திரும்புகிறாங்க. திரும்பினோன்னே லைட்டாக எந்திரிச்சு நின்று உட்காந்துட்டு பதட்டத்தில் பார்க்குறாங்க. கார்த்தியை வந்து அழகாக ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம தீபா. மறுபடியும் மிஸ் கால் கொடுத்தோன்னா டக்குன்னு எந்திரிச்சு வராங்க. எந்திரிச்சு வந்தோடனே ஃபோனை எடுத்து பேசுகிறாங்க. என்ன உடனே எடுத்து பேசுகிறா அப்படின்னோடனே, இல்லை ஏய் ரொம்ப சாரி டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்னா கார்த்தி வந்து அவனை திட்ட போகிறான் அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கார்த்திக் சார் நல்லா வந்து சுடுதண்ணி வச்சு குடிச்சிட்டு தூங்கிட்டு இருக்காரு, உங்கள் பிளான் சரியான சொதப்பல் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னா, அது எப்படி சொதப்பல் ஆகும்னு பாட்டி வந்து ஃபோனை பிடுங்கி கேட்குறாங்க. அதெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் இல்லை, தூங்கிட்டு இருக்காங்க, பால் எங்கேயோ மாறி இருக்கு போல் அப்படின்னோடனே ஃபோனை வைங்க, நான் தூங்க வழக்கமாக ஏதோ சின்னதாக ரொமான்டிக்காக பேசுவார், இன்றைக்கி அதுவும் இல்லாமல் பண்ணி விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. பாட்டி வந்து டென்ஷன் ஆகி மீனாட்சிக்கிட்ட திட்டிகிட்டு இருக்காங்க. ஆமாம் என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னோன்னே மேனேஜரை கூப்பிடு, இப்படின்னு தெரிஞ்சால் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டிருப்பேன் போலயே அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க பாட்டி. கூப்பிட்டோன்னே ஆமாம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஹேண்ட் ஷேக் வந்து வாழ்த்துக்கள்னு சொன்னேன்னா ப்ராஜெக்ட் சக்ஸஸ் ஆகிடுச்சுன்ட்டு அதுக்கப்புறம் கார்த்திக் சார் வந்து ஒரு ட்விஸ்ட் ஒன்று பண்ணாரா, என்ன தெரியுமா, பால் எனக்கு வேணாம் ஒத்துக்காதுன்னு சொல்லிட்டு அருணாச்சலத்துக்கும் அருணுக்கும் அசோக்குக்கும் மூணு பேருக்கும் பாதி சரி பாதியாக பிரித்து கொடுத்து கொடுத்துட்டு அனுப்பி விட்டுட்டாங்க அப்படின்னு. ஐயோ பா என்ன ஆக போகுதோ தெரியலையே, இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நீலாம் வேஸ்டியா போயா அப்படின்னு சொல்லி திட்டி அனுப்பிடுறாங்க. இதை முதலே சொல்லியிருக்க கூடாது. இங்கே அருண் வந்து கையில் வந்து மல்லிகைப்பூ சுற்றிட்டு ஐஸ்வர்யா பார்த்து ரொமான்டிக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் என்ன ஆச்சு, ஏன் திடீர்னு இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, ரூம் கிளைமேட் நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் பங்கு அவர் ரொமான்டிக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் அங்கே அசோக் வந்து மீனாட்சிக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்றாங்க. ஆமாம் நீ எங்கே இருக்க, ஆளையே காணோம் அப்படின்னோடனே ரூமுக்கு வா அப்படின்னோடனே, பாட்டி பாரு நீ போ உன் ரூமுக்கு, ஆல்ரெடி உனக்கு கல்யாணம் ஆகி குழந்தெல்லாம் இருக்குது, நீ உன் புருஷன் பாரு கூப்பிட்றப்போ அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்றாங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து அருணாச்சலம் வந்து அந்த காலத்து சாங் ஒன்று இப்போ பாட்டி பாடிக்கிட்டே வந்து மாடிப்படியில் வந்து ஏறி வந்துகிட்டு இருக்காங்க. நாச்சியாரை பார்த்து வந்து அபிராமி நீ ரொம்ப அழகாக இருக்க தெரியுமா அப்படின்னோடனே, என்னது ஆ ஆமாம் நீ இன்றைக்கி வந்து அநியாயத்துக்கு அழகாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பங்கு அவர் லவ் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அபிராமி அம்மா பார்த்துட்டு என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, பேரம்பத்தி எடுக்கிற வயசில் உங்களுக்கு இந்த காமெடியெல்லாம் வேறு பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, பேசாமல் படுத்து தூங்குங்க அப்படிங்கிறாங்க. பாட்டி வந்து என்ன பிளான்னு நம்ம சொதப்பிருச்சே, இப் எப்படியாவது கார்த்திகை வந்து மனசை வந்து மாற்றிடலான்னு பார்த்தா இதை டேரெக்டாக வந்து கார்த்திகிட்டே பேசுகிறது தான் நமக்கு நல்லது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிவிட்டு இப்போ கார்த்திகிட்ட வந்து பேசலான்னு ஒரு யோசனை பண்ணுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து சிதம்பரம் வந்து அந்த பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காப்ப. அதோட இந்த எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க. நிச்சயமாக வந்து அடுத்தது வந்து சிதம்பரம் வந்து இங்கே ரெசார்ட்டுக்கு வரலான்னு தான் ஐடியா பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அப்போ தான் வந்து தீபா இங்கே வந்தோடனே மேற்கொண்டு பதட்டப்பட்டு தீபாவை மிரட்டி இங்கேயே கார்த்தி முன்னாடி நான் சொல்லிடுவேன், அப்படி நான் சொல்லிட்டேன்னா உன்னால் வந்து எதுவுமே பண்ண முடியாது, பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்க, நீ என் கம்பெனிக்கு பாட்டு பாடி கொடுக்குறியா இல்லைன்னா நான் வேறு மேற்கொண்டு ஸ்டெப் எடுக்கட்டுமா அப்படின்னு தீபா வந்து மிரட்டுவாங்க. அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், ட்ராக் எப்படி கொண்டு போகிறாங்கன்னு.